ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ப்ளம்மில் வந்து இது ப்ளம் பிராண்டில் வந்து நம்ம rice water and 10% niacinamide serum பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இந்த சீரம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான ஒரு சீரம் தாங்க. இது வந்து ப்ளம் பிராண்டில் வந்து நல்லா கெமிக்கல் எதுவுமே கலக்க மாட்டாங்க. ரொம்ப நல்லாவே இருக்குங்க இந்த பிராண்டு வந்து. இதில் வந்து வெளியே பார்க்குறப்ப இந்த மாதிரி இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா மில்க் மாதிரி அப்படியே ஒயிட் கலரில் அந்த சீரம் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சீரம் நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இந்த சீரமை வந்து நம்ம நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் வேணால் நம்ம மாய்ஸ்சரைசிங் யூஸ் பண்ணி நம்ம மேக்கப் எது வேணால் போட்டுக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது நைட் சீரம்னால எப்போவுமே இந்த சீரம் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு சீரம் தாங்க. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா ரைஸ் வாட்டரும் நம்மளுக்கு வந்து 10% வந்து நியாசினமைடும் இருக்குது. இந்த ரெண்டுமே சூப்பரான ஒரு இன்க்ரீடியன்ஸ் தாங்க. ரைஸ் வாட்டர் பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். நம்ம ஃபேஸில் வந்து ரைஸ் வாட்டர் வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணுறப்ப என்ன ஒரு எஃபெக்ட் கிடைக்குமோ, நல்லா ஒரு ஃபேர் க்ளோ ஷைனிங் எல்லாமே கிடைக்குமோ, அது கண்டிப்பாக அந்த சீரம் யூஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க நம்மளுக்கு இந்த சீரம் யூஸ் பண்ணுறப்ப. அப்புறம் பார்த்தீங்கன்னா நியாசினமைடு வந்து நம்ம ஃபேஸில் உள்ள நம்மளோட ஆக்னி மார்க்ஸ் மட்டும் இல்லைங்க, ஃபேடிங் சீரம் இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆக்னி மார்க்ஸ் எல்லாமே போய் ஃபேஸ் நல்லா சூப்பராக நல்ல ஒரு ஷைனிங்காக ரொம்ப க்ளோவாக ஃபேராக இருக்குங்க. இதுக்கு யூஸ் பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. இதில் கெமிக்கல் எதுவுமே இல்லை. அதனால் நம்ம பயப்படாமல் இந்த சீரம் யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து 50 மில்லிகிராம் வந்து நம்மளுக்கு வந்து எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா 450 ருபீஸ் கிடைக்குங்க. கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து நம்மளுக்கு வந்து ஆன்லைன்லேயும் கிடைக்கும், கடைகள்லையும் கிடைக்கும். வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது யூஸ் பண்ணுறப்ப ஃபேஸ் நல்லா ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப ஃபேஸ் சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு ஷைனிங்காக நல்லா ஃபேர் ஆகிறத நீங்கள் பார்ப்பீங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.